சங்கரா மீன் வாங்கினீங்கன்னா ஒரு முறை இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மிளகையும் சேர்த்துட்டு ஒரு 10 போல் பூண்டும் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. தீயை மிதமாக வச்சு செய்யும்போது ருசி அதிகமாக இருக்கும். பாருங்கள், ஓரளவு கண்ணாடி பதம் வந்தாச்சு. 4 போல் மீடியம் சைஸ் தக்காளி பழம் நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் 2 பழம் சேர்த்து நறுக்கி போட்டுக்கோங்க. இந்த தக்காளி பழம் கொஞ்சம் கரைஞ்சி வேகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு கரைஞ்சி நிறம் மாறி இந்த அளவுக்கு வந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். சின்ன டேபிள் ஸ்பூனாக தான் இருக்குது, அதனால் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்ச தனி மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் வதக்குனதுக்கப்புறம் ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சு நல்லா ஆறி வந்ததும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த கடாயிலேயே திரும்பவும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு அதிகமாக எண்ணெய் தேவையில்லை, அளவாக சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயமும் சோம்பும் தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை, 4 போல் பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளை நம்ம இதில் டேரெக்டாக சேர்த்துக்க போகிறோம். இந்த எண்ணெயிலே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து தண்ணியும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்லா இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து தண்ணியும் சரி பார்த்து உப்பையும் சரி பார்த்து கொதிக்க விட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட மாங்காய் சேர்க்குறதா இருந்தால் முன்னமே சேர்த்துக்கணும். இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுறலாம். ஆனால் சங்கரா மீன் போடும்போது நீங்கள் லாஸ்ட்டாக மாங்காவை சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கொதிக்கும். அதனால் முன்னாடியே போட்டு மாங்காய் வெந்து எண்ணெய் பிரிஞ்சதும் மீனை அங்கேயும் இங்கேயுமா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டியை போட்டு கிண்ட வேண்டாம். இந்த மாதிரி முங்குற மாதிரி நல்லா அமுத்தி விட்டு மூடி போட்டு விட்டுருங்க. இல்லை திறந்தே ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சிங்கன்னா அருமையாக ரெடி ஆயிரும். எப்போவுமே 1 மணி நேரம் முன்னாடியே குழம்பு செஞ்சுட்டு சாதத்தை சுட சுட செஞ்சு சர்வ் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணிவிடுங்க.